அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. Welcome to Islamic Media T N. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வயிற்று வலி சரியாவதற்கு நம்ம என்ன அமல் செய்யணும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வயிற்று வலி இருந்துக்கிட்டே இருக்கும். டாக்டர்கிட்ட காமிச்சு மருந்து சாப்பிட்டும் சரி வரல அப்படின்னா கூடவே இந்த அமல்களையும் சேர்த்து செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட கருணையாலும் கிருபையாலும் வந்து அவங்களுக்கு வயிற்று வலி சரியாகிடும். இந்த வயிற்று வலி அகர்வதற்கு மூன்று மிளகுகள் எடுத்துக்கணும். அந்த மூன்று மிளகுகள் மீதும் வந்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, Surah Falaq, அதாவது குல்லாவது பிரபில் Falaq Surah வை இருபத்தி ஒரு தடவை ஓதி ஊதி அதை வந்து சாப்பிட்டுட்டு வரணும். இதை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஏழு நாட்களுக்கு செய்து வந்தால் இன்ஷா அல்லாஹ் அவங்களோட வயிற்று வலி வந்து சரியாகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு அமல். இன்னொரு அமல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அல் அலீம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமைக்குரியோன் அல்லாஹ்வோட திருநாமமாக இருக்கக்கூடிய இந்த As ma ul husna வை எழுபது தடவை ஓதி தண்ணியில் ஊதி அதை குடிச்சிட்டு வந்தால் இறைவனோட கருணையாலும் கிருபையாலும் அந்த வயிற்று வலி நீங்கும் சொல்கிறாங்க. அடுத்த மூன்றாவது அமல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹு லாயிலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கையூம் அப்படிங்கிறத பதினோரு தடவை தண்ணியில் ஓதி ஊதி அருந்தி கொண்டுட்டு வந்துட்டுனா இன்ஷா அல்லாஹ் அவங்களோட வயிற்று வலி அகல்வதற்கு ஒரு சுலபமான வழிமுறையாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இது இறைவனோட கிருப கருணையாலும் கிருபையாலும் நியத்தை செஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். வேறு ஏதாவது வீடியோ தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.